ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, பொதுவாக அனைவருடைய விருப்பமும் அவரவருடைய வாழ்க்கையில் இன்பமும் யோகமும் சுகங்களாக எவ்விதமான சிரமங்களும் இன்றி கிடைக்க வேண்டும் என்பதே அனைவருடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் ஒவ்வொருவருடைய ஜாதக ரீதியாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் தான் அவருக்கு உறுதியான விஷயமாக அமையும். அதன்படி ஒருவருடைய குணாதிசயமானது அவருடைய பிறப்ப பிறப்பை கொண்டும் அவர் வளரும் இடத்தை கொண்டும் அவர் வாழ்வுடைய சூழ்நிலைகளை கொண்டுமே தீர்மானிக்கப்படுகிறது. அதே போல ஒரு ஜாதகர் பிறந்த காலகட்டங்களில் அவருடைய ராசி, நட்சத்திரம் இவைகளை கொண்டுதான் அவருக்கு அந்த வாழ்விலே என்ன சுக துக்கங்கள் கிடைக்க வேண்டும் என்பது தீர்மானிக்கப்படுகிறது. அதன்படி மேசராசி என்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானே உங்கள் ராசிக்கு யோகத்தையும் லாபத்தையும் தர காத்திருக்கின்றார். அதன்படி முதலிலே உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்திலே உங்களது ஜாதகத்திலே ஆறு எட்டு பன்னிரண்டு ஆகிய துர்ஸ்தானங்களில் மறையாது இருக்க வேண்டும். அதே போல மிக யோகமான ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய சுபஸ்தானங்களிலே அவர் அமர்ந்து சுப கிரகங்களுடைய பார்வைகளை பெற்றிருந்தால் அவருக்குரிய குணத்தோடு அவர் சேர்ந்த கிரகங்களின் பலன்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பொதுவாக செவ்வாய் பகவானுடைய குணாதிசயத்தை முதல்ல புரிஞ்சுக்கங்க. அதுதான் உங்களுடைய குணாதிசயமாக அமையும். மேசராசி என்பதே உங்களுக்கு கோபம், பிடிவாதம், அதிகாரம், இதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை, நின்று நிதானித்து எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடிய வல்லமை, இவையெல்லாம் உங்கள் ராசியில உங்களுக்காக கிடைக்கப்பட்டது. இந்த குணாதிசயங்கள் அனைத்துமே உங்களுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக இருக்கும், உங்களுக்கும் அது கிடைக்கும். மிகப்பெரிய காரியவாதியாகிய நீங்கள் எந்த செயலையும் எடுத்த மாத்திரத்திலேயே செய்து விடாமல் நின்று நிதானித்து செய்யக்கூடிய ஆற்றல் உங்களிடம் நிறைய இருக்கின்றது. அப்பேற்பட்ட மேசராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் சுபஸ்தானமாகிய ஐந்து ஒன்பது ஆகிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும் அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலும் மிகப்பெரிய லாபத்தை உங்கள் வாழ்நாள் முழுவதும் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றலாம். அல்லது கிரக பெயர்ச்சியின் மூலமாக குரு பகவானுடைய ஆசீர்வாதமோ செவ்வாய் பகவானுடைய ஆசீர்வாதமோ உங்கள் ஜாதகத்தில் பரிபூர்ணமாக கிடைத்துக் கொண்டே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா லாபத்தையும் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றான். பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு முதல்ல கடின உழைப்பு கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கும், எல்லா விதமான அதிகார தோரணைகளும் கிடைக்கும், எவரையும் நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல்கள் கிடைக்கும். இவை எல்லாமே இந்த மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு இறைபலம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காரணத்தினால் வெற்றியை நீங்கள் ஈட்டக்கூடிய காரணங்கள் கிடைக்கும். சொந்த வீடு அல்லது வசதியான வீடு, யோகமான வாழ்க்கை, கடன் சார்ந்த விஷயங்களும் நோய் சார்ந்த விஷயங்களும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்பட்டிருந்தாலுமே இறைவனுடைய அனுகிரகத்தினாலும் உங்களுடைய ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தசாபுத்தியின் அடிப்படையிலும் உங்களுக்கு சுப யோக பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் அவருக்கு அதிபதி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து ராசி அதிபதி அதிபதி வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னேன். அப்போ ராசி அதிபதிகள் வந்து சுபஸ்தானங்கள் அமர்ந்திருந்தால் சுபயோக பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ மேச ராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. முதல் நட்சத்திரம் வந்து அசுபதி நட்சத்திரம். இந்த மேசராசிக்காரர்களுக்கு பொதுவாக என்னென்ன கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல் நல்ல வீடு கிடைக்கும், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், பண பொருளாதாரம், சுக யோக வாழ்வுகள் இவை அனைத்துமே கிடைக்கும். இப்போ அசுவை நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பாக சொல்ல போனோம்னா இதில் பிறந்தவர்களுக்கு வந்து எப்பயுமே வந்து வாழ்க்கையில் எது கிடைத்தாலும் இரட்டையாகவே கிடைக்கும். அதாவது இரட்டை வாழ்க்கை கிடைக்கும், இரட்டை தொழில்கள் கிடைக்கும், குணாதிசயங்களும் இரட்டையாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்து பரணி நட்சத்திரம், மிக முக்கியமான நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுகபோகத்தை அனுபவிப்பதற்காகவே இந்த பூமியில் பிறந்தவர்கள் என்றால் அது பரணி நட்சத்திரத்துக்காரர் தான். ஏன்னா தரணி போற்றும் நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுகபோகத்தை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து இப்போ கட்டாந்தரையில் படுத்தேன் தூக்கம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர்களுக்கு பஞ்சுமெத்தையில் படுத்தால்தான் தூக்கம் வரும். அதே போல் சுகமான உணவுகளை சாப்பிட வேண்டும், ஆடைகளும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீக்கா ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த விதமான ஒரு ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்க. சாதாரண காரில் போகிறத விட ஏசி காரில் போகணும்னு நினைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகளையும் அந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லாம் உள்ள செவ்வாய் பகவான் நீங்கள் உங்கள் ராசியில் நல்லபடியாக நல்ல இடத்துல சுபஸ்தானங்களை இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பலன்கள் முழுவதுமே நிச்சயமாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் நமக்கு கிடைக்க வேண்டியது எப்படி கிடைக்கும் என்றால் கிரக அமைப்புகளை கிடைக்கும். சரி, நம்ம பிறந்த காலகட்டங்களில் கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படின்னாலும் நம்ம வளரும் காலகட்டங்களில் எப்பயுமே வந்து கிரகமானது ஒரு இடத்துல இருக்கிறது, அந்த கிரகமானது பெயர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். அதன்படி நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அனைத்துமே அந்த கிரகங்களின் பெயர்ச்சி மூலமாக சுப யோகங்கள் கிடைக்கும். அந்த காலகட்டங்களை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா எப்படி ஒட்டகமானது எப்போ தண்ணி கிடைக்குதோ அது எல்லாத்தையும் முழுசாக உறிஞ்சிக்கிட்டு தனக்கு தேவையான நேரங்களில் அதை வந்து குடிக்குதோ, அதே போல் வந்து அந்த யோக பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டங்களில் மேசராசி என்பதே உங்களுடைய முழு பலனையும் அந்த நேரத்தில் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டீர்களானால் பின்வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த பலன்கள் நிச்சயமாக யோகத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாக அமையும். ஒவ்வொருவருடைய வாழ்விலுமே கஷ்டமும் வரும், அதே நேரத்தில் யோகமும் வரும். கஷ்டம் வரும் நேரத்தில் துவண்டு விடாம எப்பொழுது யோகம் வரும் என்று காத்திருந்தீர்களால் அது வரும் காலகட்டத்தில் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா மேசராசி என்பதே உங்களுக்கு எல்லா விதமான யோகமும் நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய விஷயத்தை சரியான முறையில் பயன்படுத்தி சுபயோக லாபத்தை அடைய இனிய நல்வாழ்த்துக்கள்.